என் வாழ்க்கையில் எல்லா தன்மையிலும் I must be the பெஸ்ட்னு முயற்சி பண்ணுறேன். அதுக்காக என்ன செய்யணும்?
எல்லா தன்மையிலும் நான் தான் எல்லாருக்கும் தலைமையில இருக்கணும்னா நமக்கு பாதிப்பு வந்துடும். ஒரு ஒரு மனிதன் ஒரு ஒரு மாதிரி இருப்பாங்க. நாம் புரிஞ்சிக்கவே முடியாதது பக்கத்தில் இருக்கவங்க ஒரு பிரச்சனை இல்லாமல் பண்ணுறாங்க. அவருக்கு புரியாதது நாம் இன்னொரு விதமாக நாம் பண்ணிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பிரத்தியொரு மனிதனுடைய திறமை தனித்தனியாக இருக்குது. எல்லாத்துலேயும் நான் பெஸ்ட்டாக இருக்கணும், ஆல்ரவுண்டு இருக்கணும் எப்போ ஆசை வந்துடுச்சு. இது இந்த மாதிரி ஆசை இருந்தால் இதனால பாதிப்பு வரும். இந்த மாதிரி நம்பிக்கை இருந்தால் நான் எல்லாத்துலேயும் பெஸ்ட்டாக நம்பிக்கை வந்துருச்சுன்னா ரொம்ப இதனால ரொம்ப அடிமுட்டாள்தனமான செயல் செய்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை நமக்கு வந்துடும். எப்பவுமே எல்லாத்துலேயும் நானே பெஸ்ட்டாக நினச்சிக்கிறாங்க மனிதன்னு. அப்போது அவனுக்கு எது எதுன்னே புரியாது, எந்த மாதிரி சூழ்நிலையில் இருக்கிறேனே அவனுக்கு புரியாது. இதுக்கெல்லாமே இப்போது நல்ல பேர்கள் கொடுத்துருக்காங்க. செல்ஃப் எஸ்டீமு, செல்ஃப் கான்ஃபிடென்ஸ், என்னென்னமோ பேர் கொடுக்குறாங்க இதுக்கெல்லாமே. இதனால எல்லாமே மனிதனு முன்னேற்றமாக போகல. இதனால என்னன்னா ஒரு முட்டாள்தனமான ஒரு தன்னம்பிக்கை. தன்னம்பிக்கைன்றது எப்போ புரிஞ்சுக்கிற தன்மை இல்லையோ அப்போதான் அது தேவை. இது ரொம்ப ஒரு அடிமுட்டாள்தனமான தன்னம்பிக்கை. இதனால என்ன ஆயிடும்னா, நாம் எங்கே கால் வைக்கக்கூடாதோ அங்கே கால் வைக்கிற மாதிரி ஆயிடுவோம். நம்ம எதில் போகணும் எதில் போகக்கூடாது, எது நல்லது எது கெட்டது ஒன்றும் நமக்கு புரியாது. நமக்கு ஏதோ ஒரு மாதிரி தன்னம்பிக்கை சும்மா போய்க்கிறது தான் நாம். ஒரு நாள் அங்கே அப்படி பாகிஸ்தான் பார்டரில் ஒரு ஆர்மி அவுட் போஸ்ட் அங்கே, அதில் ஒரு சர்தார்ஜி சிப்பாய் ஓடி வந்து உள்ள ஆஃபீஸ்க்குள்ளே வந்து சர்தார்ஜி மேஜருக்கு சொன்னாங்க, நம்ம எதிரி நம்ம சுற்றிட்டாங்க, சுத்த வந்துட்டாங்க டோட்டலாக சொன்னாங்க. அதுக்கு சர்தார்ஜி மேஜர் சொன்னாங்க, ரொம்ப நல்லதே, நாம் இப்போ எந்த பக்கம் வேணாலும் அட்டாக் பண்ணிக்கலாம்.
நாம் இப்படியே பண்ண தேவையில்லை, ஆல் ரவுண்டாக பண்ணிக்கலாம். நாம் எப்படி வேணாலும் பண்ணிக்கலாம். இப்படி ஆகிடும். எல்லாத்துலேயும் நீங்கள் பெஸ்ட்டாக இருக்கணும் தேவையில்லை. நீங்கள் பெஸ்ட்டாக இருக்கணும்னு தேவையே இல்லை. நாம் பெஸ்ட்டுன்னு என்ன, நாம் இன்னொருத்தருக்கு ஒப்பிட்டு பார்த்து தான் நாம் பெஸ்ட்டு, இது தேவையில்லை. என்னுடைய திறமையை முழுமையாக வளர்த்தணும். நான் புல்செடியாக இருக்கிறேன், பரவாயில்ல, நல்ல புல்லாக இருக்கணும். நான் தென்னை மரமாக இருக்கணும், நான் தென்னை மரமாக இருக்கணும்னா கற்பனை பண்ணிக்கலாம், அப்படிலாம் ஆகாது. நான் ஒரு நல்ல புல்லாக இருக்கணும், நல்லதானே, என்ன தப்பு இல்லை. தென்னை மரத்தில் போய் உட்கார முடியுமா? புல் இருக்கிறதுனால தானே போய் உட்காந்துக்கிறோம். எப்போ நமக்கு இது மேலே இது கீழே நம்ம மனத்தில் நாம் நிர்ணயிச்சிட்டோம், அப்போ தான் இந்த பிரச்சனை வந்துச்சு நமக்கு. நான் பெஸ்ட்டாக இருக்கணும், நான் பெஸ்ட்டாக இருக்கணும். உலகத்தில் எண்ணம் எவ்வளவோ இருக்குது, எது மேலே கீழே இல்லை. ஒன்று மேலே ஒன்று கீழே, ஒரு உயர்ந்தது ஒரு தாழ்வும் நாம் எப்போ நிர்ணயிச்சிடுவோம் மனத்தில், அப்போ இந்த பிரச்சனை எல்லாம் நமக்கு வந்துடும். நம்ம மனத்தில் எது உயர்ந்தது இல்லை, எது தாழ்வும் இல்லை, எது இப்போ தேவையோ அது செய்யறது தானே. இப்போ எது தேவையோ இந்த சூழ்நிலைக்கு தகுதியான செயல் என்ன இருக்குதோ அது செய்யறது தானே. இதில் மேலே என்ன, இதில் தாழ்வு என்ன இருக்குது, உயர்ந்தது என்ன இருக்குது? எது உயர்ந்தது எது தாழ்வோன்னு எப்போ மனிதன் நிர்ணயிக்காம வாழ்க்கை பார்க்குறானோ அவனுக்கு பெஸ்ட்டாக இருக்கணும், எல்லாத்துலேயும் பெஸ்ட்டாக இருக்கணும், இப்படியெல்லாம் அவனுக்கு எண்ணங்கள் வராது. அவனுடைய தன்மை முழுமையாக வளர்த்துக்கிறது எப்படி, அவ்வளோதான். அவ்வளோதான் ஒரு மனிதன் பண்ண முடியும். அதுக்கு மேலே எது பண்ண முடியாது.